தலைப்பு செய்திகள்.
நானும் எனது அரசாங்கமும் போதைப்பொருளுக்கு எதிராக மோதுவதற்கு தயார், ஜனாதிபதி அனுர. போதைப் பொருட்கள் பற்றிய தகவல்களை தெரிவிக்க துரித தொலைபேசி இலக்கம். பனம்பழத்திலிருந்து புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட வைன். யாழில் ஹெரோயினுடன் கைதானவரை தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி. வெளிநாட்டவருக்கு வேலை அனுமதி வழங்குவதை நிறுத்திய அமெரிக்கா.
இனி விரிவான செய்திகள்.
நானும் எனது அரசாங்கமும் போதைப் பொருளுக்கு எதிராக மோதுவதற்கு தயார் என தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சிறை தண்டனை விதிக்கப்படுவோரில் 64% போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் என்றும் குறிப்பிட்டார். போதைப் பொருளுக்கு எதிரான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் கொழும்பில் உள்ள சுகததாச உள்ளக அரங்கில் வியாழக்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இங்கு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க ஒரு வலுவான மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும் என்றும், போதைக்கு அடிமையானவர்கள் மற்றும் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் தங்கள் சட்டவிரோத நடைமுறைகளை நிறுத்த அழைப்பு விடுக்கப்படும். அரசாங்கமும் போலீஸ் திணைக்களமும் தனியாக போதைப் பொருளை தடுக்கும் செயற்பாட்டை முன்னெடுக்க முடியாது. அழிவுகரமான அச்சுறுத்தலை ஒழிப்பதில் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். போதைப் பொருளுக்கு உதவும் போலீசார் விலகிக் கொள்ள வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் அவர்களை நாங்கள் விலக்குவோம். போதைப் பொருள் கடத்தலை தடுப்பதற்காக போலீஸ், இராணுவம், சுங்கம், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் புலனாய்வு சேவைகளை உள்ளடக்கிய ஒரு தேசிய செயற்பாட்டு மையம் நிறுவப்படும் என்றார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் உறுதிமொழி ஒன்றையும் எடுத்தனர். குறித்த உறுதிமொழியில், இலங்கையானது நீங்களும் நானும் அன்பு காட்டும் எமது மதிப்பிற்குரிய தாய் திருநாடாகும். விஷ போதைப் பொருள் அச்சுறுத்தலானது எமது தேசத்தின் வளமான எதிர்காலத்திற்கு இடையூறு விளைவிக்கும் தேசிய அனர்த்தம் ஒன்றை தற்போது உருவாக்கியுள்ளது. அதிலிருந்து எமது சமூகத்தை முற்றுமுழுதாக விடுத்தலானது தற்போது நாம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவாலாகும். இந்த சவாலை வெற்றி கொள்வது சமூகம் என்ற வகையில் தவிர்க்க முடியாத ஒரு பொறுப்பாகும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இந்த விஷ போதைப் பொருள் அச்சுறுத்தலானது எமது சமூகத்தின் பொருளாதார உறுதிப்பாட்டினையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் குடும்ப பாசம் மற்றும் பிணைப்பினையும் மகிழ்ச்சி மற்றும் களியாட்டத்தையும் இழக்கச் செய்கின்றது.
அதேபோன்று இது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களின் மூலமாகவும் மாறியுள்ளது. ஆதலால் நாம் விஷ போதைப் பொருள் உற்பத்தி, விநியோகம், விற்பனை, ஊக்குவிப்பு மற்றும் அவற்றிற்கு உடந்தையாக இருத்தலை முற்றுமுழுதாக நிராகரிக்கின்றோம் என்றும் எதிர்ப்போம் என்றும் அதனுடன் தொடர்பான நபர்களை சட்டத்தின் முன் நிறுத்த உதவுவோம் என்றும் உறுதி செய்கின்றோம். அத்துடன் விஷ போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கு அதிலிருந்து மீள்வதற்கு உதவுவோம் என்றும் அவர்களை மீண்டும் சிறந்ததொரு சமூக வாழ்க்கைக்கு திசை திருப்புவதற்கு உதவுவோம் என்றும் உறுதி செய்கின்றோம். 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் திகதி கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் ரட்டம எக்கட்ட தேசிய செயல்பாட்டு அங்குரார்ப்பண நிகழ்வில் எம்மால் அளிக்கப்படும் இந்த உறுதி உரையை எமது தாய் நாட்டிலிருந்து விஷ போதைப் பொருட்களின் அச்சுறுத்தல் முற்றுமுழுதாக ஒழிக்கப்படும் வரை கைவிடாத தேசிய பொறுப்பொன்றாக கருதி செயல்படுவோம் என்றும் உறுதி செய்கின்றோம் என தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கு முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டுடன் இணைந்த வகையில் 24 மணித்தியாலமும் செயற்படும் வகையிலான துரித தொலைபேசி இலக்கம் ஒன்றை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு அறிமுகப்படுத்தியுள்ளது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் வேண்டுகோளுக்கு இணங்க அறிமுகப்படுத்தியுள்ள 1818 துரித தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக பொதுமக்களுக்கு நாடு பூராகவும் இயங்கும் போதைப்பொருள் வர்த்தகம், விநியோகம் அல்லது அதனுடன் தொடர்புடைய சந்தேகத்திற்கு இடமான செயற்பாடுகள் குறித்து சரியான தகவல்களை வழங்க முடியும். பனம்பழத்திலிருந்து புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட வைன் தொடர்பாக கண்டுபிடிப்பாளர் விக்டர் வடமாகாண ஆளுநருக்கு தெரியப்படுத்தி இதனூடாக ஏற்றுமதி பொருளாதாரத்தில் எவ்வாறான மாற்றத்தை உருவாக்கலாம் என்பது தொடர்பிலும் தெளிவுபடுத்தியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கும் டாடாஸ் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர்கள் மற்றும் கண்டுபிடிப்பாளர் விக்டர் ஆகியோருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று ஆளுநர் செயலகத்தில் புதன்கிழமை நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் பழம்பழத்திலிருந்து புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட வைன் தொடர்பாக ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. தாராளமாக மூலப்பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உள்ளமையும் மற்றும் உற்பத்தி செலவு மிக குறைவாக உள்ளமை ஆகியன காரணமாக உலக சந்தையில் இதற்கான கேள்வி அதிகம் உள்ளமையையும் ஆளுநருக்கு குறிப்பிட்ட கண்டுபிடிப்பாளர் விக்டர் இதனூடாக ஏற்றுமதி பொருளாதாரத்தில் எவ்வாறான மாற்றத்தை உருவாக்கலாம் என்பது தொடர்பிலும் தெளிவுபடுத்தினார். பல மில்லியன் ரூபாய்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளிலிருந்தும் அதனை உரிய முறையில் பயன்படுத்த தவறியுள்ளமையையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து விசா, கடவுச்சீட்டு மற்றும் தூதரக சேவைகளுக்கான வெளிப்பணிகளை மேற்கொள்ளும் அவுட் சோர்சிங் சேவை வழங்குனரான IVS Lanka நிறுவனம் அக்டோபர் மாதம் 31ஆம் திகதி வரை மட்டுமே செயற்படும் என கொழும்பில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. அனைத்து விசா, கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் நவம்பர் மாதம் 3ஆம் திகதி முதல் இந்திய உயர் ஸ்தானிகராலயம் கொழும்பு, உதவி உயர் ஸ்தானிகராலயம் கண்டி மற்றும் இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணம் என்பவற்றினால் நேரடியாக கையாளப்படும் என உயர் ஸ்தானிகராலயம் மேலும் தெரிவித்துள்ளது. சேவையினை பெறும் அனைத்து விண்ணப்பதாரர்களும் மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ள இணையதளத்தை பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைதான இளைஞனை போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய செவ்வாய்க்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. பொம்மைவெளி பகுதியில் நீண்ட காலமாக போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த நபரை கைது செய்த போலீசார் அவரது உடைமையிலிருந்து 5 கிராம் 200 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை கைப்பற்றினர். அதனை அடுத்து மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த நபரை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தி சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்க ஏதுவாக போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த நீதிமன்றம் அனுமதிக்க வேண்டும் என போலீசார் நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்தனர். போலீசாரின் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் சந்தேக நபரை போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுமதித்தது. வெளிநாட்டவர்களின் வேலைக்கான அனுமதியை தானாக நீடிப்பு செய்யும் முறையை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது. இதன் காரணமாக பல்வேறு நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டவர்கள் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் பல்வேறு அடாவடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அமெரிக்காவில் உள்ள நிறுவனங்கள் தங்கள் நாட்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதில் அவர் திட்டவட்டமாக உள்ளார். இந்த நிலையில் வெளிநாட்டவர்கள் அமெரிக்காவில் தங்கி வேலை பார்ப்பதற்கான EAD எனப்படும் வேலைவாய்ப்பு அங்கீகார ஆவணங்களை தானாக நீடிக்கும் வசதியை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை வெளியிட்ட அறிக்கையில் அக்டோபர் மாதம் 30ஆம் திகதி மற்றும் அதற்கு பின்னர் வேலைவாய்ப்பு அங்கீகார ஆவணங்களை புதுப்பிக்க கோரி விண்ணப்பிப்பவர்களுக்கு இனி தானியங்கி மூலம் நீடிப்பு வழங்கப்படாது. பொதுமக்கள் மற்றும் தேசிய பாதுகாப்பை காக்கும் விதமாக மேலாண்மை மற்றும் தணிக்கையை அரசு முன்னுரிமையாக கொண்டுள்ளது என தெரிவித்துள்ளது. வெளிநாட்டவர்கள் தங்கள் வேலைக்கான அனுமதி காலம் முடிந்த பின்னரும் கூடுதலாக 540 நாட்கள் அமெரிக்காவில் பணியாற்ற முந்தைய பைடன் அரசு நிர்வாகம் அனுமதி அளித்திருந்தது. தற்போது அந்த நடைமுறைக்கு மாற்றாக இந்த அறிவிப்பு அமைந்துள்ளது.
ட்ரம்ப் அரசின் இந்த உத்தரவால் வெளிநாட்டவர்கள் பலரும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இயக்கக்கூடிய போர் விமானத்தை அமெரிக்காவின் Kratos Defence and Security Solution நிறுவனம் உருவாக்கியுள்ளது. எக்ஸ்பெட் எனப்படும் இந்த பைட்டர் ஜெட் விமானி இல்லாமல் இயக்கும் தன்மை கொண்டது. இந்த விமானத்தை இயக்க ரன்வே கூட தேவையில்லை. நிலத்திலிருந்து நேரடியாக புறப்படும் என கூறப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று. 1931 தமிழில் முதல் பேசும் படம் காளிதாஸ் வெளியானது. 1984 இந்திய பிரதமர் இந்திரா காந்தி சீக்கிய பாதுகாவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் பின்னர் புதுடில்லியில் இடம்பெற்ற கலவரத்தில் சுமார் 3000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டனர். 1999 ஜெசி மார்டின் 11 மாதங்கள் பாய்மரக் கப்பலில் தனியே இடைவிடாது உலகை சுற்றி வந்து மெல்போர்ன் திரும்பினார். 2003 22 ஆண்டுகள் ஆட்சியின் பின்னர் மலேசிய பிரதமர் மகதீர் பின் முகமது தமது பதவியை துறந்தார். இவர் 2018 மீண்டும் தனது 92வது அகவையில் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.